ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SRK Madan. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்க அப்படின்னா, நாகர்கோவிலில் இருக்கிற திருப்பரப்பு ஃபால்ஸ்க்கு வந்திருக்கோங்க. ஸோ இங்கே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, உள்ள என்ட்ரியாக இருக்குது, 10 ரூபா கொடுக்கணும். ஸோ சாயங்காலம் 6 மணிக்கு இங்கே இருந்துக்கலாம். ஸோ இப்படி ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நான் சின்ன வயசில் போயிருக்கேன், பட் ஞாபகமே இல்லை. பட் இப்படி ஒரு ஃபால்ஸ் இங்கே இருக்குது அப்படின்றது தெரிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக போய் ஆகணும்னு போனேன். ஸோ இன்ஸ்டால ரீல்ஸ் பார்த்து தான் போனோம். ஸோ உள்ளே போனோம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ லெஃப்ட் சைடில் பாய்ஸ்க்கு, ரைட் சைடில் கேர்ள்ஸுக்கு. ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா லாக்கர் எல்லாமே இருக்குது. ஸோ நாங்கள் பேக்கு, சார்ஜர் எதுவுமே கொண்டு போகல. விடியகாலம் 4 மணிக்கு கிளம்பணும். ஸோ எதுவுமே இல்லாதனால அங்கங்கே அப்பப்போ சார்ஜ் போட்டு சில நல்ல உள்ளங்கள்லாம் இருந்துச்சு, கடையில் சார்ஜ் போட்டோம். பட் ஐஃபோன் சார்ஜர் கொஞ்சம் தேட கஷ்டமாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் சார்ஜர் கண்டிப்பாக கொண்டு போயிருங்க. அண்ட் இடம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சூப்பராகவே இருந்துச்சு. நீங்கள் ஃபேமிலியோட ஒன் டே ஃபுல்லாக சூப்பராகவே என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தான இடங்க. ஸோ நாங்கள் காலையிலே போனால கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. ஸோ மத்தியானம் திருப்பி நாங்கள் போயிருந்தோம், செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மறக்காமல் ஃபேமிலியோட this time போய் பாருங்கள். கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது, எல்லாமே இங்கே சூப்பராகவே இருக்குது. அண்ட் கண்டிப்பாக ரெடியாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் ஃபுட்டு வந்து எங்களுக்கு இங்கே கொஞ்சம் பிடிக்கல, பட் இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் போன இடத்துல நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதம் கண்டிப்பாக இது ஒர்த்தான பிளேஸாக தான் இருக்கும் சுற்றி பார்க்குறதுக்கு. நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு இது ஒர்த்தாக இருக்கும் அப்படின்ட்டு. ஸோ வேறு லெவலில் இருந்துச்சு, கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். அதனால தான் வீடியோவை மேக் பண்ணி நாங்கள் போட்டிருக்கோம். அண்ட் உள்ளே போகிறதுக்கு 10 ரூபா தான். ஃபேமிலியோட கண்டிப்பாக ஒன் டே ஃபுல்லாக என்ஜாய் பண்ணலாம், அந்த அளவுக்கு ஒர்த்து. பக்கத்தில் ஸ்விம்மிங் பூல்னு ஒன்று இருக்குது, அங்கேயும் நீங்கள் போய் குளிச்சிக்கலாம். ஸோ அதுவும் நல்லாவே தான் இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SRK Mathan ஸ்பீஸ்க்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட பார்க்கலாம். பாய்.